நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று அதை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய Meena Rasi அன்பர்களே, நண்பர்களே, தற்போது நிகழக்கூடிய குரோதி வருஷம் ஆனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆனி மாதம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது சனிக்கிழமை, நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆனி மாதம். சார், இந்த நமக்கு பன்னிரெண்டில் சனி, மீனத்தில் ராகுவும், இரண்டில் செவ்வாயும், மூன்றில் குருவும், நான்கில் சூரியன் புதன் சுக்கிரனும், ஏழில் சந்திரனும் கேதுவும் அமைந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாவே யாராவது சொல்பவர்கள் என்ன சொல்றார், ராகு கேது நம்ம இதில் இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள இடையே உள்ள உறவு என்பது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதம் நிச்சயமாக போன மாதத்தை விட இந்த மாதம் நமக்கு அது ஏற்றம் இருக்கக்கூடியதாகத்தான், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு நல்ல மாற்றமும் ஏற்றமும் தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. முதல் விஷயம், கூட சந்திரன் இருக்கிறது. அதனால சந்திரன் சில சில மனக்கசப்புகளை கலக்கங்களை கொடுத்தாலும் நல்லதொரு முடிவையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஐந்தாம் பார்வையாக குருவனுடைய பார்வை மே ஒன்னாம் தேதியிலிருந்து நமக்கு இருக்கு. அதாவது ஏழாம் வீட்டிற்கு இருப்பதனால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு அதிகமாகும். அதனால் பிற்பாடு பிற்காலத்தில் அடுத்த ஒரு ஐந்து ஆறு மாதங்கள் கழித்து நமக்கு புத்திர சந்தானம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக அமைந்திருக்கிறது. நான்காம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். நம்முடைய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நான்காம் வீட்டில் புதனோடும் சூரியனோடும் சம்பந்தப்பட்டிருப்பதால் வீடு, மனை, வாகனம் வாங்கினதுனாலும் அல்லது வேறு வீட்டிற்கு வாடகை வீடு தான் சார் அப்படின்னு நினைச்சா கூட புது வீட்டிற்கு போவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். சில சில சந்தர்ப்பங்களில் நம் கூட இருப்பவர்களை நம்மை குழிப்பறிக்கலாம் என்ற எண்ணம் நமக்கு மனசுக்குள்ள இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, அந்த சனியினுடைய பிம்பம் நமக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சில பேர் சொல்லுவாங்க சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த சனி ஏழாம் பார்வை அவங்களோட ஆறாம் வீட்டு பார்க்கறதுனால ஒரு நன்மையும் இருக்கிறது. ஏன்னா ஆறாம் வீடு என்பது சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் நமக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக பூமி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஷேர்ஸில் நாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் அல்லது பூமியிலேயே இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடம் கழித்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
சரி, ப்ரமோஷன். ஏன்னா நம்முடைய பத்தாம் வீடு குருவனுடைய வீடு. அந்த குரு நமக்கு மூன்றாம் வீட்டில் இருந்தாலும் பன்னிரெண்டில் சனியும் நான்கில் சூரியனும் இருக்கும்போது பத்தாம் வீட்டுக்குடையவன் நம்முடைய அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனாலும் குரு மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது மிக ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா குரு ஐந்தாம் பார்வையை ஏழாம் எட்டு பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக நம்ம ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார். இவை இரண்டும் சேர்ந்து நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமும், அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நட்பும் அல்லது தற்போது இருக்கக்கூடிய ஒரு நட்பில் இருக்கக்கூடிய சிலர் ஒரு வயதானவர்கள் அல்லது நண்பர்கள் மூலியமாக நமக்கு ஏற்றமும் நன்மையும் நல்ல செய்தியும் காதில் விழுவதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது குருவனுடைய அருளும் திருவனுடைய திரு அருளும் குரு அருளும் நமக்கு நிறையவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆனி ஆனி மாதம் நம்முடைய மீனராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன சங்கடங்கள் நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. தலைவலி வருவதற்கோ, கால் பாதம் சில இடத்துல சுளுக்கு ஏற்படுவதற்கோ, அல்லது திடீர்னு எங்கேயாவது போகிற ஒரு இடத்துல இடிச்சுக்கிறோம் சார், ஒரு நகம் பட்டுறது, அந்த மாதிரி கையில் நகை சுற்றி அல்லது கை வச்சு சாத்திக்கிறது, கையில் நகம் திடீர்னு உட்கார்ந்த இடத்துல ஏந்திருக்கச்சா கை சுளுக்கிக்கிறது, சைக்கிள்லேருந்து விழுறது, வண்டியிலேருந்து விழுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் நமக்கு ஏற்படக்கூடியதும் அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளும் நமக்கு அதிகமாக இருக்கும். முக்கியமாக சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள் அல்லது வெளிநாடு செல்பவருக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் எதிர்வரும் நல்ல மாற்றமாக அமைந்திருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இருந்தாலும் நாம் ரெகுலராக நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் தட்சிணாமூர்த்தியையும் அல்லது முருகனையும் அல்லது பெருமாளையும் கோவிலுக்கு சென்று வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வருதல் என்பது நமக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக, மாற்றத்தை தரக்கூடியதாக, நான் நினைப்பவைகளை அனைத்தையும் சாதித்து கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.